ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். மற்றும் ஒரு புதிய நாளை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். புதிய நாள், புதிய காலை பொழுது, புதிய கிருபை, புதிய வார்த்தை. ஆண்டவரோடு கூட இந்த நாளை துவக்குங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 43ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். ஆம் பிரியமானவர்களே, கடந்தவைகள் கடந்தவைகளாக இருக்கட்டும். கடந்தவைகளையே சிந்தித்து கொண்டிருப்பதை விட புதிய எதிர்காலத்தை நோக்கி புதிய பாதையிலே நடக்க இந்த காலை வேளையிலே தீர்மானியுங்கள். இந்த வசனத்தின் அடிப்படையிலே அநேக முறை இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்திலே தேவனுடைய சத்திய வார்த்தைகளை கொடுப்பதற்கு தேவன் எனக்கு உதவி செய்திருக்கிறார். மீண்டுமா இந்த வார்த்தையை நான் உங்களுக்கு கொடுப்பதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். சில நாட்களுக்கு முன்பதாக ஒரு மனிதரை சந்தித்தேன். அந்த மனிதர் மிகுந்த புலம்பலோடு வேதனையோடு என்னிடத்திலே வந்தார். அவர் சொன்ன காரியங்கள் எல்லாம் தன் வாழ்க்கையில் சில வருடங்களுக்கு முன்பதாக நடந்த சில தோல்வியான நஷ்டமான காரியங்கள், அவைகளை சொல்லி கண்ணீர் விட்டு தன்னுடைய வேதனையான காரியத்தை என்னிடத்திலே பகிர்ந்து கொண்டார். அப்பொழுது நான் அவரிடத்திலே சொன்னேன், அவைகள் முடிந்து விட்டது, மீண்டும் ஏன் அதையே நினைத்து கொண்டிருக்கிறீர்கள்? அவைகள் இந்த நாளைய உங்களுடைய சந்தோஷத்தை எடுத்து விட்டது பார்த்தீர்களா என்று சொல்லி அவருக்கு ஒரு சில ஆலோசனைகளை கொடுத்து ஜெபித்து அவரை சமாதானமாய் அனுப்பி வைத்தேன். ஆயினால் தான் மீண்டும் இந்த வார்த்தையை, இந்த வசனத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடந்தவைகள் கடந்தவைகளாக இருக்கட்டும். கடந்த கால தோல்விகள், நஷ்டங்கள், வேதனைகள், இழப்புகள், அவமானங்கள், இவை எல்லாமே முடிந்து விட்டது. பாஸ்ட் is past என்று சொல்லுவார்கள். நாம் ஒரு நாளும் அதை மாற்ற முடியாது, மீண்டும் அதை திருப்பவும் முடியாது. அப்படியானால் ஏன் அவைகளையே நாம் நினைத்து கொண்டிருக்க வேண்டும்? சிலர் கடந்த கால நினைவுகளோடையே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். சுய பரிதாபத்தை தேடிக்கொள்ளுவார்கள். மற்றவர்கள் அதை கேட்டு தங்களை குறித்து பரிதாபப்பட வேண்டும் என்று நினைப்பார்கள். இவைகளினால் என்ன பலன்? ஒரு பயனும் இல்லை என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்.
கடந்த கால பாடுகளோ, கடந்த கால வேதனைகளோ, கடந்த கால துக்கங்களோ, நஷ்டங்களோ, இழப்புகளோ உங்கள் வாழ்க்கையிலே உங்களுடைய இந்நாளைய சந்தோஷத்தை எடுத்து விடுகிறது. அதே வேளையிலே எதிர்கால வளர்ச்சியையும் தடுத்து விடுகிறது. அதை பற்றி சிந்திப்பதை விட்டுவிடுங்கள். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். தெய்வன் உங்களோடு இருக்கிறார். கடந்து போன இழப்புகள் உங்களுக்கு புதிய நன்மையை கொண்டு வருவதற்குரிய வழியை காட்டி கொடுத்திருக்கிறது என்று நினையுங்கள். கடந்த கால தோல்விகள் வெற்றி படிக்கட்டுகளை உங்களுக்கு காட்டியிருக்கிறது என்பதை நினையுங்கள். தேவன் உங்களோடு இருக்கிறார். தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு இருக்கிறது. தேவனுடைய ஆலோசனை உங்களுக்கு இருக்கிறது. சந்தோஷப்படுங்கள். கர்த்தர் ஒரு புதிய நாளை கொடுத்திருக்கிறார். ஏன் நேற்றைய நினைவு, ஏன் நேற்றைய தோல்வியை குறித்த வருத்தம், வேதனை, இவைகளை களைந்து போடுங்கள். கர்த்தர் கொடுத்திருக்கிற சந்தோஷமான நாளை மகிழ்ச்சியோடு கொண்டாடுங்கள். இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களி கூர்ந்து மகிழ கடவோம் என்ற வேத வார்த்தையின்படி ஆண்டவருக்குள் மகிழ்ந்து களி கூறுங்கள். நாளைய தினம் அவருடைய கரத்தில் இருக்கிறது. அவருடைய வார்த்தையை பிடித்து கொண்டு அவரை பின்பற்றி நடவுங்கள். ஆம் பிரியமானவர்களே, கடந்த கால நினைவுகள் உங்களுடைய இந்நாளைய சந்தோஷத்தை எடுத்துவிட வாய்ப்புண்டு, எதிர்கால வளர்ச்சியையும் தடுத்துவிட வாய்ப்புண்டு. அவைகளை களைந்து போட்டு புதிய காரியத்தை செய்ய போகிற, புதிய நன்மையை உங்களுக்கு கொடுக்க போகிற ஆண்டவரை நோக்கி பாருங்கள். புதிய சிருஷ்டியாய் மாறுங்கள். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. செபிப்போமா? அன்பு தகப்பனே, கடந்தவைகளை குறித்து நாங்கள் கவலைப்படாதபடிக்கு கர்த்தருக்குள் கலிகூர்ந்து மகிழ எங்களுக்கு உதவி செய்வீரா. இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய ஞானத்திலே நிறைந்தவர்களாய் உம்முடைய வழியை பின்பற்றி நடக்க அவர்களை வழி நடத்தும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கடந்தவைகளை மறந்து விடுங்கள். ஆமென்.